உங்களுக்கு ஒரு வளரறி மதிப்பீடு கொடுத்துருக்காங்களா, அதை பார்க்கலாமா? பாருங்க, மண்புக்கு மாய்வது மண், அடிக்கோடிட்ட சொல்லிற்கு இணையான பொருள் எது? மாய்வது அப்படின்னா அழிவது. அடுத்து பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. இதுல மற்போர் சிறுவாரை கம்பு, இதுதான் பொருந்தாத இணை. ஏறுனா காளை, மல்னா வலிமை, சிலம்புனா ஒழித்தல், எல்லாமே சரி, இதுதான் தவறு. அடுத்து பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. தமிழர்களின் வீர விளையாட்டுகளில் ஒன்று சிலம்பாட்டம். அடுத்து இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் இணை எதுனா பண்புடையார் மண்புக்கு. இதுல இரண்டாம் எழுத்து மூணு சுழியின், இங்கேயும் இரண்டாம் எழுத்து மூணு சுழியின். அடுத்து சூழலுக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஊர் திருவிழாவில் நடைபெற்ற போட்டியில் தீபன் குறிபார்த்து எய்த அம்பு வட்டத்தின் மைய புள்ளியை குத்தியது. அவனா இதுக்குண்டான விளையாட்டு எது? வில்வித்தை தான். வில்வித்தை அவனுக்கு அதிகமா இருக்க போய் தான் அந்த மைய புள்ளியில கரெக்டா போய் நிக்குது. பாருங்க, பொருத்தமான சொல்லால் நிரப்புக. இங்க திருக்குறள் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு டேஸ்க்கு உண்டான பொருத்தமான சொல் எதுனா நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. இதுதான்ப்பா. இப்ப நன்றி இந்த இடத்துல வரும், உலகுன்றது இந்த இடத்துல வரும். அடுத்து பாருங்க, மூன்று சொற்களையும் கொண்ட சொற்றொடரை வட்டமிடுக. என்னென்ன சொற்கள்னா வில்வித்தை, ஒலிம்பிக் போட்டி, பெருமை. இந்த மூன்று சொற்களுமே ஒரே வாக்கியமா அமையணும். எப்படின்னா வில்வித்தை ஒலிம்பிக் போட்டியில் சேர்க்கப்பட்டுள்ளது பெருமையாகும். அப்ப வில்வித்தை வந்துருச்சு, ஒலிம்பிக் போட்டி வந்துருச்சு, பெருமைன்றது வந்துருச்சு. அடுத்து பாருங்க, மான் கொம்பு, பிச்சுவா கத்தி, சுருள் பட்டா, வளரி போன்ற ஆயுதங்களை பயன்படுத்தும் விளையாட்டு எதுனா சிலம்பாட்டம். அடுத்து நயனோடு இச்சொல் உணர்த்தும் தொடர் நேர்மையை விரும்பு. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இதுல எது சரியானதுன்னா பண்பு இலான் பெற்ற பெருஞ்செல்வம். மாறி மாறி கொடுத்துருப்பாங்க. நமக்கு நல்ல திருக்குறள் தெரிஞ்சாதான் இந்த மாதிரி கொஸ்டின்லாம் ஆன்சர் பண்ண முடியும். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம். அடுத்து திருக்குறள்களை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இங்க ரெண்டு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளம் பண்புல பாடறிவார் மாட்டு, அது ஒன்றும். அப்புறம் அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர் அப்படின்னு சொல்லி ரெண்டு குறள் கொடுத்துருக்காங்க. இந்த குறள்ல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. ஒத்த ஓசையில் முடியும் சொல்லை கண்டறிக அப்படின்னா நகையுள்ளும் பகையுள்ளும் ரெண்டுமே ஒரே ஓசையா இருக்கு. அடுத்து நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி என்ற வரிக்கு பொருத்தமான தொடர் எது அப்படின்னா விளையாட்டாக ஒருவரை இகழ்தல். விளையாட்டாக ஒருவரை இகழ்தல். அடுத்து பாருங்க, பிறரின் இயல்பு புரிந்து நடப்பவர் என்னும் பொருள் தரும் சொல் எது அப்படின்னா பாடறிவார். அடுத்து மனித பண்பு இல்லாதவரை வள்ளுவர் யாருடன் ஒப்பிடுகிறார்? மரத்தோட ஒப்பிடுகிறார். அப்புறம் நற்பண்பு உடையவர் செய்யும் செயல் எது அப்படின்னா நல்ல செயல்கள். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? இந்த பத்தியை படித்துக்கோங்க, கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிங்க. விளையாட்டு பொருட்கள் இன்றி விளையாடும் விளையாட்டு எது அப்படின்னா கபடி. கபடியில எந்த விளையாட்டு பொருளுமே கையில வச்சிருக்க மாட்டோம். அப்புறம் கபடியின் மற்றொரு பெயர் சடுகுடு. நாம் இன்றளவும் விளையாடும் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்று வழுக்கு மரம். அடுத்து கபடி விளையாடுவதால் ஏற்படும் நன்மைகள் யாவை அப்படின்னா கபடி விளையாடுவதால் உடல் ஆரோக்கியமும் ஒற்றுமையும் ஏற்படுகிறது. சரிங்களாப்பா? அடுத்து உனக்கு பிடித்த பாரம்பரிய விளையாட்டு எது, ஏன்? எனக்கு பிடித்த பாரம்பரிய விளையாட்டு கபடி. ஏனெனில் கபடி விளையாடுவதால் உடல் ஆரோக்கியமும் ஒற்றுமையும் ஏற்படுகிறது. ஓகேவாப்பா? அடுத்து பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மறைந்துள்ள எதிர் சொற்களை கண்டுபிடித்து எழுதுவோமா? இங்கே நிறைய படங்கள் இருக்குது. அந்த படத்துக்குள்ள சில சொற்கள் வந்து மறைந்திருக்கு. அதுக்கு உண்டான இதை கண்டுபிடிக்கணும். என்னென்னலாம் இருக்குன்னா உண்டு இல்லை, இரக்கம் ஏற்றம், பகை நட்பு, சிற்றூர் பேரூர், ஒவ்வொன்றுமே தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? பாருங்க, இந்த இங்கே இயற்கை செயற்கைன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இரக்கம் கொடுத்துருக்காங்களா? ஏற்றம் ஒரு இடத்துல கொடுத்துருப்பாங்க. இங்க இருக்க பேரூர்னு கொடுத்துருக்காங்க, பகைன்னு கொடுத்துருக்காங்க, உண்டு இல்லை, இந்த மாதிரி அந்த வார்த்தைகளை நம்ம கண்டுபிடிச்சு எழுதணும். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, என் நண்பர் யார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என் நண்பருக்கு காலுறை அணிவது பிடிக்கும். இதுல பாருங்க, யாரெல்லாம் காலுறை அணிஞ்சிருக்காங்க? இவங்க அணிஞ்சிருக்காங்களா? அடுத்து அவர் எப்போதும் மேடையில் முன்புறமாக நின்று நடிப்பார். இவங்க அவருக்கு மஞ்சள் வண்ணம் மட்டும் பிடிக்காது. இதுல மஞ்சள் வண்ணம் இருக்கு, இங்கே இருக்கு மஞ்சள் வண்ணம், இங்கேயும் மஞ்சள் வண்ணம் இருக்கு. இவர்கிட்ட மஞ்சள் வண்ணம் இல்லை. அவர் கைகளை கொம்புகள் போல் வைத்து கொண்டு ஓடி வந்தார். பாருங்க, இவங்க தான் கொம்புகள் போல் வைத்துக்கொண்டு ஓடி வந்தார். இப்ப என் நண்பர் பசு போன்று மார்வேடம் அணிந்துள்ளார். அடுத்து பாருங்க, ஓவியம் வரைந்த கண்ணாடி உடைந்துள்ளது, விடுபட்டதை வரைந்து எழுதுங்களேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த கண்ணாடி, ஓவியம் வரைந்த கண்ணாடி இந்த மாதிரி சுக்கு சுக்குநூறா உடஞ்சு போயிருச்சு. இப்போ இதுல விடுபட்டது எது அப்படின்னா இந்த பாகம் தான் விடுபட்டு போயிருச்சு. அதுதான் இங்க வரைஞ்சு இங்க எழுதியிருக்கோம் வானூர்தி. அடுத்து உருவத்திற்குரிய தொடர்களை எழுதுவோமா? இங்க வந்து புலி கொடுத்துருக்காங்களா? புலியை பத்தி இங்க எழுதியிருக்காங்க. இங்கே கொடுத்துருக்கிறது மான். மான் பத்தி எழுதலாமா? பாருங்க, மான் ஒரு காட்டு விலங்கு. மான் துள்ளி ஓடும். மானின் கொம்புகள் மரத்தின் கிளைகள் மாதிரி இருக்கும். சரிங்களா? இன்னும் மானை பத்தி உங்களுக்கு என்னென்ன தகவல்கள் தெரியுதோ அதெல்லாம் இந்த இடத்துங்கள்ல எழுதிடலாம். சரிங்களா குட்டீஸ்? அப்போ இன்னைக்கு நம்ம செகண்ட் லெசனோட ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். அடுத்த ஒரு கிளாஸ்ல தேர்ட் லெசனுக்கு உண்டான ஆன்சர்ஸை பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், thank you.